இன்றைக்கு இந்த அரட்டை அரங்கத்திலே எந்த தலைப்பை எடுத்திருக்கிறோம் என்று சொன்னால், நம் மனதில் யாருக்கு முதலிடம் கொடுக்க வேண்டும்? நம் உயிரோடு உயிராக கலந்த கணவன் மனைவிக்கா, இல்லை மனைவி கணவனுக்கா? நம் வாழ்க்கையிலே வழிகாட்டும் நல் ஆசிரியர்களுக்கா, இல்லை அன்னை தெரேசா போன்று தன்னலமற்று பாடுபடும் சமூக சேவகர்களுக்கும் எல்லை பகுதியிலே நாட்டை காக்கும் ராணுவ வீரர்களுக்குமா? நம்மை பெற்று வளர்த்து ஆளாக்கக்கூடிய கண்கண்ட தெய்வங்களாக இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கா? எல்லாவற்றுக்கும் மேலாக ஏனுங்க போங்க சார், யாருக்கு சார் முதலிடம் கொடுக்கிறது? முதல்ல நாமே நமக்குத்தான் முதலிடம் கொடுத்துக்கணும் அப்படி என்று தனமுக்கு நாமே முதலிடம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லக்கூடியவர்களா? இப்படி ஐந்து தலைப்பிலே இவர்கள் இங்கே இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய கோணத்திலே நம் மனதில் யாருக்கு முதலிடம் கொடுக்க வேண்டும் என்ற கருத்துக்களை இங்கே எடுத்து வைக்க வந்திருக்கின்றார்கள்.
சார், உலகத்துல மொத்தமா ஏழு அதிசயம் இருக்குதுங்கிறது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். வெறும் கல்லாலையும் கம்பியாலையும் கட்டப்பட்ட இதெல்லாம் உலக அதிசயமா இருக்கிறது பெரிய அதிசயம் கிடையாது சார். ஆனா நம்ம ஊர்ல இருக்குது பாருங்க ஒரு உலக அதிசயம். கணவன் மனைவி உறவுக்கும் காதலுக்கும் சாட்சியா ஆக்ரா நதிக்கரையில உயிரோடு எழுந்து நிற்கிறதே ஒரு உயிரோவியம் தாஜ்மஹால். அதுதான் சார் உண்மையிலேயே உலக அதிசயம்.
ஐயா, கல்யாணம்ங்கிற கல்யாணத்தை பத்தி வாழ்ந்து பார்த்தா மட்டும்தான் ஐயா தெரியும்.
அது சரி.
உங்களுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாதுமா. ஒரே ஒரு செய்தி சொல்றேன் கேளுங்க. பொண்டாட்டிகிட்ட பேசுறங்கிறதே ஒரு பெரிய கலை.
ஆ
முந்தா நாள் எங்க வீட்டுக்குள்ள நான் ஒன்பது ரொம்ப பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க ஐயா.
ஆ
முந்தா நாள் ராத்திரி ஒன்பதரை மணிக்கு நான் வெளியூர்ல நிகழ்ச்சியை முடிச்சுட்டு வீட்டுக்கு போறேன்.
ஆ
எங்க வீட்டில் டிவியை பார்த்தபடியே உட்கார்ந்துருந்தா.
ஆ
நான் போய் சாதம் போடுறீன்னே, கையை எப்படி நீட்டியிருக்கேன் பாத்தீங்களா?
ஆ ஆ ஆ
சாதம் போடுறீன்னே. அவ அங்கே இருந்து ஒரு தட்டை தூக்கி எரிஞ்சா பிச்சைக்கார மாதிரி பிடிச்சிக்கிட்டேன். தட்டை தூக்கி போட்டோன்னு ஒரு ஆம்பளை ரோஷத்தோட கேட்டேன், ஏன்டி தட்டை தூக்கி போட்டியே, சாதத்தை எனக்கு தானே வந்து போடணும்னே.
ஆ
அவ சொன்னா, பொம்பளை இப்ப நாங்க எப்படி சாதம் போடுற பாருன்னு டிவியை பார்த்துக்கிட்டே சோத்து சட்டிகளை கையை விட்டு உருட்டிட்டா. இப்படி போட்டா பாருங்க, ரெண்டு சோறு தட்டு பாய்க்கு கீழே பாய்க்கு கீழே கீழே விழுந்துருச்சுச்சா.
நீங்க கேட்ச் பிடிக்கிறதுல கரெக்டா இருந்திருக்கணும்ல.
ஐயா அப்படி சாதத்தை போட்ட உடனே என் ரோசம், என் ஆம்பளை இல்ல, சாதத்தை போட்டி அடி அங்கே இருந்து எப்படி சாம்பாரை போடுவான்னு கேட்டேன்.
ஆ
என் வீட்டுக்காரி சொன்னா, சாதம் தூக்கி போட்டவளுக்கு சாம்பார் போட தெரியாதா, பாரியா டிவியை பார்த்துக்கிட்டே உனக்கு சாம்பார் ஊத்துறேன்னா இங்க வந்து தானே ஊத்துவேன், அங்கேருந்து எப்படி ஊத்துவாயின்னு.
ஆ
அதுக்கு அவ சொன்னா, அங்கே இருந்தபடி பாரியா எப்படி சாம்பார் ஊத்துறேன்னு ஒரு பிளாஸ்டிக் பையில சாம்பாரை ஊத்தி கட்டினா ஐயா கட்டினா. இப்பவும் என் ரோசம் ஆறல. என்ன தெரியுமா சொன்னேன், சாம்பார் பைய ஏன்ட்ட வந்து தூக்கி போட போறியான்னு. அதுக்கு அவ சொன்னா, நீ கெட்ட கேடுக்கு சாம்பார் பைய தூக்கியா போடுவேன், இப்ப பாரியா இங்கே இருந்து ஊத்துறேன்னு சாம்பாரை திருப்பிக்கிட்டா என் பக்கத்தை பார்த்து நேர குறி வச்சா ஒரு கத்தி எடுத்து குத்தி பயங்கரம் இதுக்குனா மேல வந்து பட்டுருச்சு. இந்த அம்மாவுக்கு என்னையா தெரியும், பச்சை சிசு.
மன்னிக்கணும், எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிருச்சு. இனிமேலுக்கு இந்த சாதம் போடுற மேட்ரு, இந்த குழம்பு ஊத்துற இந்த மாதிரி சமாச்சாரத்தெல்லாம் சொன்னீங்கன்னா இனிமே பல பேருக்கு இது கத்துக் கொடுக்குற மாதிரி ஆயிடும், தப்பாயிட போது நீ உட்காந்துரு.
ஹிட்லரை பத்தி இந்த உலகத்துல எல்லாத்துக்குமே தெரியும். உலகத்துல மிக கொடிய சர்வாதிகாரி யாருன்னு கேட்டா ஹிட்லர்னு சின்ன குழந்தை கூட சொல்லும். ஐயா, ஒரு யோக்கியன் நல்ல கணவனா இருக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. ஒரு அயோக்கியன் நல்ல கணவனா இருக்கிறான் பாருங்க, அதுதான் ஐயா பெரிய விஷயம். உலகத்திலேயே மிக கொடிய சர்வாதிகாரின்னு எல்லாரும் சொன்ன ஹிட்லர் கூட சாகும்போது நல்ல கணவனாதான் ஐயா சாகிறாரு. ரெண்டாவது உலகப்போர் நடக்குது, ஜெர்மனிய படையெல்லாம் தோத்து போச்சு. ஹிட்லர் கடைசியில ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு தற்கொலை பண்ணிக்கிறாங்கன்னு ஒரு முடிவு எடுக்கிறாரியா. கிட்டத்தட்ட மூன்றரை கோடி மக்களை மனசாட்சியே இல்லாம கொன்று குவிச்ச ஹிட்லர் கூட தான் மனசுருகு காதலிச்ச ஈவா பிரான் சாகணும்னு ஆசைப்படலையா. அவளை தப்பிச்சு போ சொல்றாரு. ஈவா பிரான் தப்பிச்சு போகல, உன்னோடையே சேர்ந்து செத்து போயிடுறேன்னு சொல்றாங்க. அப்போ ஹிட்லர் உன்னோட கடைசி ஆசை என்னன்னு கேக்குறாங்க. சாகும்போது கூட உன் காதலியா சாக நான் ஆசைப்படல, மனைவியா தான் சாக ஆசைப்படுறேன்னு சாகும்போது ஏத்துட்ட உன்னதமான உறவியா கணவன் மனைவி உறவுங்கிறது.
ஐயா, ஏனுங்க இந்த அநியாயத்தை கேட்டீங்களா? மூன்றரை கோடி ஜனங்களை கொன்ற ஹிட்லர் ஒரே ஒருத்தி கல்யாணம் பண்ணி செத்து போயிட்டான்னா இதிலிருந்து என்ன தெரியுதுங்க? பொம்பளை எப்பேற்பட்ட கொடி கொடூரமானவன்னு பார்த்தீங்களா? அதான்.
ஐயா, பிறந்தவுடன் நமக்கு கிடைக்கும் தாயிடம் தாளாட்டு, அது நமக்கு புரியாது. இறக்கும் போது நமக்கு கிடைக்க பிள்ளையிடம் நீராட்டு, அது நமக்கு தெரியாது. ஆனா இந்த தாளாட்டுக்கும் நீராட்டுக்கும் இடையிலே இந்த மக்கள் சமுதாயத்திடமிருந்து கிடைக்குதே பாராட்டு, அந்த பாராட்டை பெற்றுத்தரவங்க தான் ஆசிரியர்கள்.
ஓகே,
பாராட்டு மட்டும் ஆசிரியர் கொடுக்கறது இல்லையா, சில சமயத்துல திட்டுவாங்க, சில சமய தலையில கொட்டுவாங்க, சில சமயத்துல அடிப்பாங்க, சில சமயத்துல உதைப்பாங்க. இதெல்லாம் எதுக்கு ஆசிரியர் கொடுக்கறாங்க தெரியுமா? நம்ம நல்லா இருக்கணுங்கிற காத்தாயா கொடுக்கறாங்க.
சரி.
ஒண்ணு இல்லைங்க, நாலாவது படிக்கிற போது எனக்கு வீட்டுப்பாடம் எழுதணும்னா ரொம்ப பிடிக்காது, எப்பவுமே எழுத மாட்டேன். ராமலிங்க வாத்தியார் ராமலிங்க வாத்தியார்னு ஒரு வாத்தியார் எங்க எலிமெண்டரி ஸ்கூல்ல இருந்தாரு. அவர் ஒரு நாள் கூப்பிட்டு பத்து ஐம்பது பேர் பசங்க இருக்கிற போது என்னை கூப்பிட்டு அடிச்சிட்டாரு. அடிக்கும் போது எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்குது. அட இந்த ஆளு இத்தனை பசங்க முன்னால் நம்மளை கேவலப்படுத்திட்டாரே, இந்த ஆளை ஏதோ ஒண்ணு பண்ணணுமையான்னு நான் நினைச்சேன். அந்த வயசுக்கு என்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணுனேன். அவர் சாயந்தரம் பக்கத்தூருக்கு மாந்தோப்பு வழியா போவாரு. போகும்போது நான் அதுக்கு முன்னாடியே நான் போயிட்டேன். போயிட்டு ஒரு மரத்து மேல ஏறி உட்காந்துட்டேன். அவர் போறாரு, ராமலிங்கம்னு. அவர் திரும்பி பார்த்தாரு, போயிட்டாரு. ஒரு ரெண்டு எட்டு. மறுபடியும் டே ராமலிங்கம்னு திரும்பி பார்த்தாரு, போயிட்டாரு. போடா ராமலிங்கம்னு அவர் கம்முன்னு போயிட்டாரு. மறுநாள் காலையில வகுப்புக்கு வந்தாரு. வந்த உடனே முதல் பீரியடு பசங்களை எல்லாம் பீட்டிக்கு போய் விளையாடுங்க பண்ணிட்டாரு. பீட்டிக்கு போய் விளையாடுங்கன்னு சொல்லிட்டு தனபால் இங்க வான்னு கூப்பிட்டாரு. சாருன்னு, நேற்றுக்கு என்ன பண்ண சாயந்தரம்னாரு. சார் ஒன்றும் பண்ணல சார்னு. இல்லடா, நான் சாயந்தரம் போகையில ராமலிங்கோன்னு யோ ராமலிங்கோன்னு டே ராமலிங்கோன்னு போய் விளையாடுங்கன்னு சொல்லிட்டு தனபால் இங்க வான்னு கூப்பிட்டாரு. சாருன்னு, நேற்றுக்கு என்ன பண்ண சாயந்தரம்னாரு. சார் ஒன்றும் பண்ணல சார்னு. இல்லடா, நான் சாயந்தரம் போகையில ராமலிங்கோன்னு யோ ராமலிங்கோன்னு டே ராமலிங்கோன்னு போடா ராமலிங்கோன்னு நீ எத்தனை தடவை சொன்னாலும் நான் ராமலிங்க ராமலிங்கம் தான்டா, நான் உன்னோட நண்பன்டா, உனக்கு பிரியம் என்னை டேன்னு தான் கூப்பிடணும்னா இனிமேல் டே ராமலிங்கம்னா கூப்பிடுறா, அதை பத்தி எனக்கு வருத்தம் இல்லடா. நீ அந்த உணர்ச்சி வச போட்டு டேய் டேய்னு சொல்லும் போது அந்த கிளையை பிடிச்சிட்டு இருந்த கையை விட்டுருந்தேன்னு வச்சுக்கடா, அதுக்கு நான் தாண்டா வருத்தப்படுவேன். அதனால உன்னோட நல்லதுக்கு தாண்டா சொல்ல, ஆனா ஒண்ணு சொல்றேன்டா, உன்னை மறுபடியும் அடிப்பேன், நீ வீட்டு பாடம் எழுதுற வரைக்கும் அடிப்பேன்னு சொன்னாரு.
ஒரு ஆசிரியர் கீழே விழுந்துருவேன் நினைச்ச உடனே தான் அந்த மாணவன் அங்க விழுந்துட்டான். என்னை நீ ஒரு முறை அல்ல நூறு முறை ராமலிங்கம் என்று கூப்பிட்டு பார், நான் கோபித்துக் கொள்ள மாட்டேன். நீ என்ன சொன்னாலும் நான் உன்னை திட்டுவேன். காரணம், வைரத்தை கூட பட்டை தீட்டினால்தான் அது ஒளி வீசுகிறது. உன்னை கூட நான் திட்டினால்தான், உன் தலையிலே கொட்டினால்தான் நீ வாழ்க்கையிலே ஒளி வீசுவாய் என்று இவரை பட்டை தீட்டிய வைரமாக அனுப்பி வைத்ததால் தான் இன்றைக்கு ஒரு ஆசிரியராக வந்து ஒரு தனபால் இங்கே உரையாற்றி கொண்டிருக்கிறார்.
ஆசிரியருங்கிற யார் தெரியுங்களா? ஒரு கைகாட்டி மாறு. ஒண்ணு இல்லைங்க, நான் கோயம்புத்தூர்ல இருந்து பொள்ளாச்சிக்கு வர்றேன், தெற்கு திசை பார்த்து பொள்ளாச்சி நாற்பது கிலோமீட்டர்னு ஒரு கைகாட்டி நிக்குது. அது நான் தான் உங்களுக்கு வழிகாட்டுறேன், நான் தான் உங்களுக்கு வழிகாட்டுறேன்னு சொல்றது இல்லை. அது போலதாயா ஒரு வழி பயணத்துக்கே ஒரு வழிகாட்டி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை பயணத்துக்கு ஆசிரியர் என்பவர்கள் ஒரு நல்ல வழிகாட்டி, ஒரு நல்ல ஏணிப்படி. அத்தகைய ஆசிரியர்களுக்கு தான் என் மனசுல முதலிடம் கொடுப்பையா.
நம்ம வள்ளுவர் அழகா சொல்லியிருக்காரு, இல்லது என் இல்லவள் மாண்பானால் உள்ளது என் இல்லவள் மானா கடைன்னு. இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? ஒரு மனுஷன் தலை நிமிர்ந்து நடக்கிறானா அதுக்கு காரணம் அவளுக்கு வாச்ச மனைவி நல்லவான்னு அர்த்தங்க சார். மகாபாரதத்துல காந்தாரி தன்னுடைய கணவன் திருதராஷ்டிரனுக்கு கண்ணு தெரியாது, தன்னுடைய கணவன் காணாத இந்த உலகத்தை தானும் காணக்கூடாதுன்னு துணியால கண்ணை கட்டிட்டு இருட்டுல வாழ்ந்தாங்க பாருங்க சார். அதுதாங்க சார் கணவன் மனைவிங்கிற உறவு. கடவுள் சேர்த்து வச்ச ஜோடிய மனிதன் பிரிக்க முடியாதுன்னு பைபிள்லயே சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு பொண்ணு வாழ்க்கையில முழுமையடைகிறது எப்ப தெரியுமாங்க சார்? கணவன்கிற உறவு வந்ததுக்கு அப்புறம் தாங்க சார். நான் ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவங்க சார். நானே பத்தாம் வகுப்பு தான் படிச்சிருக்கிறேன். அதுக்கு மேலே படிக்க வைக்க எங்கள் வீட்டில் வசதி இல்லை. ஏன்னா நான் நானும் எங்கள் அம்மாவும் காட்டு வேலைக்கு போனாதாங்க சார் எங்கள் வீட்டில் சாப்பாடு. மீதி நேரம் பார்த்தீங்கன்னா எங்கள் தம்பி எட்டாவது படிச்சுட்டு இருக்கிறான். படித்த நேரம் போக மீதி நேரம் ஒரு மளிகை கடையில் பொட்டணம் போடுற வேலைக்கு போவோம். எல்லாரும் கேட்டீங்க, அவங்கவுங்க அப்பாட்ட என்னங்க சார் கேட்பாங்க? ஒரு த ஒரு ஒரு பொண்ணாக இருந்து அவங்க அப்பாட்ட நீங்கள் என்னங்க சார் கேட்பாங்க? அப்பா எனக்கு அதை வாங்கி கொடு இதை வாங்கி கொடுன்னு கேட்பாங்க சார். நான் எங்கள் அப்பாட்ட என்ன தெரியுமா கேட்டேன்? அப்பா அசிங்கப்படுத்தாதப்பா, எங்களைய அவமானப்படுத்தாதப்பான்னு தான் எங்களை அப்பா கேட்டோம். ஏன்னா எங்க அப்பா என்ன பண்ணுவார் தெரியுங்களா? குடிச்சிட்டு நடு ரோட்ல துணி கூட இல்லாம படுத்து கிடப்பாருங்க சார். எல்லாம் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து சொல்லுவாங்க, சித்ரா உன்னோட அப்பா நடு ரோட்ல துணி கூட இல்லாம படுத்திருக்கிறாருன்னு சொல்லுவாங்க சார். அப்ப நான் சொல்லுவேன் அம்மாட்ட போய், அம்மா ஏம்மா அப்பா இப்படி எல்லாம் பண்றாரு, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமான்னு சொல்லுவேன். அதுக்கு எங்க அம்மா சொல்லுவாங்க, அது என் தலையெழுத்துமா, என் விதிமா, நீ வீட்டுக்குள்ள போமா அப்படின்னு சொல்லுவாங்க சார். ஒவ்வொரு நாளும் அப்பா இன்னைக்கு நல்லா வரமாட்டாரா நாளைக்கு நல்லா வரமாட்டாரு ஏங்கிட்டு தான் சார் நானும் எங்கள் அம்மா வீட்டு வாசலை பார்ப்போம். ஒரு நாள் என்ன பண்ணாங்கன்னா, எங்கள் அம்மா ஒரு வியாழக்கிழமை இருக்குங்க சார், நைட்டு ஏழு மணி இருக்கும், சாப்பாடு செஞ்சு வச்சுருந்தாங்க, கறி எடுத்து சாப்பாடு செஞ்சு வச்சுருந்தாங்க.
அவங்க நைட்டு ஏழு மணி இருக்கு சாப்பாடு செஞ்சு விட்டு எனக்கு என் தம்பி கூப்பிட்டு ஊட்டி விட்டாங்க. நான் கேட்டேன், என்னம்மா நீ பதினாறு வயசாச்சு இப்போ போய் சாப்பாடு ஊட்டி விடுறியே அப்படின்னு கேட்டேன். அதுக்கு எங்கள் அம்மா சொன்னாங்க, இனிமே நான் எப்பம்மா ஊட்ட போறேன்னு சொன்னாங்க. எனக்கு அப்பா அந்த அர்த்தம் புரியலைங்க சார். ஏன்னா நாங்கள் அதை நினைக்கல. விடிஞ்சு காலையில நான் எங்கள் பாட்டி கூட தூங்கிட்டு இருந்தேன். விடிஞ்சு காலைல வந்து பார்த்து எங்கள் அம்மா தூக்கில் தொங்கிட்டு இருந்தாங்க. நடு வீட்டுக்குள்ள எங்கள் அம்மா தூக்குன தொங்கின கடை நானும் என் தம்பி கத்துனோம் கதறணும், என்ன பண்றதுன்னே தெரியல. அப் பார்த்தீங்கன்னா காலடியில் ஒரு லெட்ரு மட்டும்தான் இருந்துச்சு, வேற எதுவுமே இல்லை. என்ன பண்றதுனே தெரியல. சரி அப்படின்னு சொல்லிட்டு சொந்தக்காரங்களாம் வந்தாங்க, எல்லாரையும் பார்த்தாங்க, எல்லாம் முடிச்சுட்டு போயிட்டாங்க. அந்த லெட்டர்ல என்ன தெரியுமாங்க சார் எழுதி இருந்தது? அன்புள்ள மகள் சித்ராவுக்கு அம்மாவின் அடை ஆசை கடிதம். இந்த மாதிரிமா அப்பாவால உன்னை அப்பாவை உன்னால திருத்த முடியாது, அதனால நீ கல்யாணமே பண்ணிக்காத, ஏன்னா உலகத்துல இருக்க எல்லா ஆம்பளைங்களும் அப்பா மாதிரி தான் இருப்பாங்கன்னு சொன்னாங்க எங்க அம்மா. அந்த லெட்டர்ல நான் கொஞ்சம் கடன் வச்சுட்டு போறேம்மா, அந்த கடனை நீயும் தம்பி சேர்ந்து அடைச்சிருன்னு சொல்லியிருந்தாங்க சார். நாங்க என் அப்ப நாங்க ஏங்க சார், யாராவது எங்களை வந்து ஆதரிக்க மாட்டாங்களா, எங்க மேல யாராவது பாசம் காட்ட மாட்டாங்களா, எங்க மே என்னை என் தம்பி கூப்பிட்டு ஒரு வேளை சாப்பாடு போட மாட்டாங்களா, நடு ரோட்ல நின்று அனாதையா நின்னோங்க சார் நாங்க. அதுக்கப்புறம் தான் பாத்தீங்கன்னா நான் பொள்ளாச்சிக்கு வந்தேன். எங்க சித்தப்பா தான் என்னை கூட்டிட்டு வந்தாரு. கூட்டிட்டு வந்து என்னை கல்யாணம் ஒரு ம என்னை கொண்டு போய் ஒரு பாத்திர கடையில வேலைக்கு சேர்த்து விட்டாரு. நான் கடைக்கு வேலைக்கு போயிட்டு இருந்தேன். அப்ப பாத்தீங்கன்னா எதிர் வீடு தான் என்னோட கணவன் வீடு, எதிர் வீடு தான் என்னோட கணவன் வீடு.
பேசுங்க.
அவ அப்போ வந்து ஒரு ஆறு மாசம் கழிச்சு என்ன எங்க மாமியாவும் என் கணவன் என்கிட்ட வந்தாங்க. என் கணவர் கேட்டாரு, சித்ரா என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்டாரு. நான் நினைச்சேன், என்னடா அது அழகுனா என்னன்னே தெரியாது, படிப்பு சுத்தமா இல்லை, வசதின்னு நம்ம ஜாதகத்திலே கிடையாது, நம்மளே போய் இந்த மனுஷன் கல்யாணம் பண்ணிக்கிறாரேன்னு கேட்டு நானா எனக்கு நானா வெக்கப்பட்டுட்டேன். நான் சொன்னேன், எனக்கு தெரியாதுங்க, நீங்க போய் எங்க சித்தப்பாவை கேளுங்க அப்படின்னு. அவரும் போய் எங்க சித்தப்பாவை கேட்டாரு. சரி, அவங்களே கஷ்டப்படுற நேரத்துல நானும் அவங்களுக்கு ஒரு பாரமா இருந்தேன். சரி கல்யாணம் பண்ணி கொடுத்துடலான்னு சொல்லி முக்கியமான உறவினர்களை ஆளுக்கு கொஞ்சம் முனம் போட்டு எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. கல்யாணம் ஓரளவுக்கு சுப்பிரமணியர் கோயிலில் முடிஞ்சிச்சுங்க சார். கல்யாண வீட்டில் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க என்ன தெரியுமா சொன்னாங்க, ஏன் கார்த்திக்கு வேற பொண்ணே கிடைக்கலையா, கட்டக்கரேன்னு ஒரு பொண்ணை போய் புடிச்சிட்டு வந்திருக்கிறாரேன்னு சொல்லி என்னை கேவலப்படுத்தினாங்க எல்லாரும். அப்ப அவர் என்ன சொன்னாரு, இங்க பார், ஊரு என்ன சொல்லுது அதை பத்தி நீ கவலைப்படாத, நான் ஏதாவது சொன்னா மட்டும்தான் நீ கவலைப்படணும்னு அந்த இடத்துல சொன்னாரு. எல்லாருக்கும் வர மாதிரி எனக்கு தலை தீபாவளி, தலையாடி, பொங்கல்னு வந்துச்சு. எல்லாரும் அவங்கவுங்க அம்மா வீட்டுல போய் தான் நீங்க அதை கொண்டாடுவீங்க, நாங்க எங்க தெரியுமா கொண்டாடணும், பொள்ளாச்சியில இருக்க சினிமா தியேட்டர்ல தான் சார் எங்களோட சந்தோஷத்தெல்லாம் நாங்க பகிர்ந்துக்கிட்டோம். ஏன்னா எனக்கு தாய் வீடு கிடையாது, ஆதரவா நாங்க எங்கேயுமே போகல. எனக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்கிறாங்க. அந்த பிரசவத்தை கூட எங்க மாமியார், எங்க வீட்டுக்காரர், எங்க அக்கா மூணு பேரும் பார்த்தாங்க. அப்ப கூட அவர் சொன்னாரு, மாமியார் வீட்டில் நல்லவங்க தான், ஒண்ணுமில்லாம வந்தவளேன்னு சொல்லிட்டு என்னைய கொடுமலை இன்ன வரைக்கும் படுத்தல, நல்லா தான் வச்சிருக்கிறாங்க என்னைய. சார் எங்க அப்பா அவ்வளோ துரோகம் செஞ்சாருங்க சார். ஆனாலும் கூட எங்க கிட்ட தான் இருந்தாரு. எங்க அப்பா செஞ்ச பாவத்தை எங்க அப்பாவே அனுபவிச்சுட்டாரு. சுகர் கை சக்கரை வியாதி வந்து இந்த கையை நாங்கள் எடுத்துட்டோம் டாக்டர்கிட்ட. அப்படி இருந்த சூழ்நிலையில எங்க அப்பா சொன்னாரு, தம் எங்க மருமகனை பார்த்து சொன்னாரு, தம்பி நான் செஞ்ச தண்டனை நானே அனுபவிச்சுட்டேன் இந்த பிறவிலேயே. என் பொண்டாட்டிக்கு பிள்ளைக்கு சோறு போடாம இருந்தாலும் ஆண்டவன் அழிச்சிங்க கையில்லாம என்னைய பண்ணிட்டா, என் பிள்ளைய என் பையனை நல்லா பார்த்துக்கோ, என் ஸ்தானத்துல நீ இருந்து பார்த்துக்கோன்னு எங்க வீட்டுக்கார்ட்ட சொன்னாரு. அதை இன்ன வரைக்கும் அவர் நல்லா தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாருங்க சார். அவரை அவர் இறந்ததை கூட நாங்கள் வர்றதுக்குள்ள அவரு தான் அடக்கம் பண்ணியிருந்தார். சமுதாயத்துல எவ்வளவோ அழகாகவோ அரசாங்க உத்தியோகத்தோடையும் வரதட்சணையோடு வர்ற பெண்ணுங்களை கூட அவங்க கிட்ட பேசக்கூடாது இவங்க கிட்ட பேசக்கூடாதுன்னு சந்தேகப்படுற கணவன் மத்தியிலையோ, இனி உங்க அம்மா வீட்டுல இருந்து என்ன தேடி கொண்டு வந்த, நீ போய் அதை வாங்கிட்டு வா இதை வாங்கிட்டு வான்னு கொடுமைப்படுத்துற கணவன் மத்தியிலையோ, இன்னைக்கு எந்த கொடுமையும் இல்லாம நான் இன்னைக்கு உங்க முன்னாடி சுதந்திரமா நிக்கிறேன்னா அதுக்கு என்னோட கணவன் மட்டும்தான் சார் காரணம். மறுவேளை சாப்பாடு கூட வழி இல்லாத என்னை கட்டிக்கிட்டதும் இல்லாம எனக்கும் என் தம்பிக்கு இன்னைக்கு தாயாவும் தகப்பனாவும் இன்னைக்கு வழிகாட்டிட்டு இருக்காரு சார் என்னோட கணவன். அப்படி ஒரு வாழ்க்கையை அவர் மட்டும் அன்னைக்கு கொடுக்கலன்னா சமுதாயத்தோட சூழ்நிலையில இன்னைக்கு நாங்க என்னவா இருப்போம்னு எங்களுக்கே தெரியாதுங்க சார். ஏன் அப்படிப்பட்ட கணவனை நான் ரொம்ப நேசிக்கிறேங்க சார்.
ஐயா, நான் ஒரு இஸ்லாமியன் என்று சொல்வதை விட முதலில் நான் ஒரு இந்தியன் என்று சொல்வதில் பெருமை அடைகிறேன்.
ம், மிக்க மகிழ்ச்சி.
ஏன் தெரியுங்களா? உலகத்திலேயே எந்த நாட்டுக்குமே இல்லாத ஒரு நல்ல பேர் நம்முடைய நாட்டுக்கு இருக்கு. அது என்ன தெரியுங்களா? இந்தியர்கள் என்றால் தாய் பாசம் கொண்டவர்கள், அன்பானவர்கள், எதிரியும் கூட தாய் பாசத்தோடு அரவணைத்துக் கொள்ளக்கூடியவர்கள். அந்த தாய் பாசத்துக்கு தான் நம் மனதில் முதலிடம் கொடுக்கணும் பேச போறியா. ஐயா, ஒரு மனுஷ வாழ்க்கையில கல்வி அறிவு இல்லாமல் வாழலாம், உறவுகளே இல்லாமல் வாழலாம், வெளிச்சம் இல்லாமல் இருட்டிலும் கூட வாழலாம், குரு இல்லாத சிஷியனாக வாழலாம், கண் இல்லாத குருடனா, கால் இல்லாத முடவனா, இப்படி எப்படி வேண்டுமானாலும் வாழலாம். ஆனா பெற்றோர் என்ற உறவு இல்லாமல் யாருமே இருக்க முடியாது. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்று நமக்கு பள்ளிக்கூடத்துல பாடம் சொல்லி கொடுப்பாங்க. ஏன் அப்படி பாடம் சொல்லி கொடுக்கறாங்க? உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மதமும் மார்க்கமும் சொல்லுது கடவுள் தான் மனிதனை படைச்சா அப்படின்ட்டு. அந்த கடவுள் வந்து மனிதர்களை நேரடியாக படைக்கிறது இல்லையா, பெத்தவங்க மூலமாகத்தான் மனிதனை கடவுள் படைக்கிறான். ஐயா, கடவுளுக்கு ஆக்கும் சக்தி அழிக்கும் சக்தி இருக்குது. சில சமயம் தப்பு பண்ற மனுஷனை கடவுள் அழிச்சிருவான். ஆனா பெத்தவங்க ஆக்கும் சக்தியாகத்தான் இருப்பாங்க, அழிக்க மாட்டாங்க.
சபாஷ்.
ஐயா, அந்த காலத்துல நடந்த ஒரு சம்பவம். கமலாவதிங்கிற அம்மா நிறை மாத கர்ப்பிணி, அவனுக்கு பிரசவ வலி ஆரம்பமாயிருச்சு. அப்போ அந்த வலியை அரண்மனை ஜோசியர் வந்தாரு. அந்த ஜோசியர்கிட்ட கேட்டாங்க, பிறக்கக்கூடிய குழந்தையுடைய எதிர்காலம் எப்படி இருக்குன்னு. அவங்க சொன்னார் அந்த ஜோசியர், இன்னமும் நாற்பத்தி அஞ்சு நிமிஷத்துக்கு பின்னாடி இந்த குழந்தை பிறந்தா இந்த ஜகத்தை ஆளக்கூடிய அரசனாக வருவான், வறுமையில வாடக்கூடியவங்களுக்கு தர்ம பிரபாக திகழுவான். நாற்பத்தி அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி பிறந்தானா அவன் தரித்திரம் பிடிச்சவனாக ஆயிடுவான்னு சொன்னாங்க. உடனே அந்த பெத்த தாய் கமலாவதி அம்மா என்ன செஞ்சாங்க தெரியுங்களா? தன்னுடைய வேலை ஆட்களை கூப்பிட்டு என்ன தலைகளா கட்டி தொங்க விடுங்கன்னு சொன்னாங்க. கட்டி தொங்க விட்டாங்க. ஏன் தெரியுங்களா? தலைகளா கட்டி தொங்க விட்டா வயிற்றுக்குள்ள குழந்தை தலைகளா திரும்பிரும். அந்த நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரை குழந்தை பிறக்காது. நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு பின்னாடி என்னை கீழே இறக்கி விடுங்க அப்படின்னு சொன்னாங்க. இறக்கி விட்டாங்க. உடனே குழந்தை பிறந்துருச்சு. அந்த அம்மா தலைகளா தொங்கியதுனால தலையினுடைய பகுதியில் ரத்தம் அதிகமா போய் கண்களெல்லாம் ரத்தம் போல சிவந்துருச்சு. தான் பெத்த குழந்தைய முகத்தை பார்க்கலான்ட்டு அந்த அம்மா முதன் முதலாக குழந்தை இருக்கக்கூடிய பக்கமா தலையை திருப்பி குழந்தைய பார்க்கறாங்க. கண்கள் எல்லாம் செவந்து இருக்குது. அந்த கண் செவந்து இருக்கிற பார்த்து என் கண்ணே கோச்சங்கா அப்படின்னு சொன்னாங்க. உயிரை விட்டுட்டாங்க. ஐயா, அவரு பிற்காலத்துல வேற யாரும் இல்ல, அறுபத்தி மூன்று நாயன்மார்களை மிக பிரபலியமான பிரசித்தி பெற்ற சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு நாயன்மாரா திகழ்ந்தாரு. இதே தமிழகத்துல பல சிவாலயங்களை கட்டக்கூடிய பாக்கியம் பெற்றாரு. வறுமையில வாடக்கூடிய மக்களுக்கு வாரி வாரி தர்மங்களை அள்ளி கொடுத்தாரு. ஐயா, இந்த செய்தி பெரிய புராணத்துல வருது. ஐயா, என்னுடைய அப்பா ஒரு இஸ்லாமிய மத போதகர். நூத்தி ஒரு வயசாச்சு. நூத்தி ஒரு வயதுடைய ஒரு பெரியவருடைய உடல்நிலை எப்படி இருக்குன்னு நினைச்சு பாருங்க. கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாதவர். ஒரு நாள் இரவு ஒன்றரை மணிக்கு அவருக்கு அவசரமா டாய்லெட் வந்துருச்சு. அவருடைய ரூமுக்கு முன்னாடி நான் படுத்துக்கிட்டு இருக்கிறேன். அவசரமா டாய்லெட் வந்ததுனால அவரால் கட்டுப்படுத்த முடியல. என்னுடைய தலை, மூக்குத்தண்டு, என் உடம்பு ஃபுல்லா அவருடைய மலம். சராசரி மனிதனை போல எனக்கும் கோபம் வந்துச்சு. ஒரு நிமிஷம் நான் என்னை கட்டுப்படுத்திக்கிட்டு, அட நாம குழந்தையா இருக்கும்போது நம்முடைய மலத்தை அவருடைய கையில எத்தனை நாள் எடுத்து சுத்தம் பண்ணி இருப்பாரு. இன்னைக்கு அவர் குழந்தை ஆயிட்டாரு. அவருடைய மலத்தை எடுத்து சுத்தம் பண்றது நம்முடைய கடமை அல்லவா? நம்முடைய கடமை அல்லவான்னு நினைச்சிட்டு அந்த ஒன்றரை மணிக்கு அவர் கூடயே போய் அவருக்கு செய்ய வேண்டிய எல்லா உதவியும் செஞ்சுக்கிட்டு கொண்டு வந்து ரூம்ல விட்டையா. அப்ப என் தலையில கை வச்சு சொன்னாரு, அப்பா நீ நல்லா இருப்பேனாரு. ஐயா, பெத்தவங்க வயசான காலத்துல அவங்கள சாகர வரைக்கும் வச்சு பணிவிட செஞ்சாலும் நாம குழந்தையா இருக்கும்போது நம்மளை ஒரு நாள் வளர்த்துனாங்க பாத்தீங்களா, அதுக்கு ஈடாகாதியா. ஐயா, எல்லாமே சொல்லுவாங்க, பெத்த தாய் கடவுளின் அவதாரம், அம்மாவுக்கு தான் முக்கியத்துவம் தருவாங்க. நானும் அதை மனப்பூர்வம் ஒப்புக்கொள்றேன். ஆனா அப்பாவுக்கு முக்கிய பங்கு இருக்குது. எல்லா குடும்பத்துல பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு பிள்ளைக்கும் தான் நெருக்கம் அதிகமா இருக்கும். பிள்ளைகளை விட்டு அப்பா கொஞ்சம் விலகிதான் இருப்பாரு. விலகி இருந்தாலும் அம்மா பிள்ளையோட நெருக்கத்தை பார்த்து முதல் சந்தோஷப்படுறவர் அந்த அப்பாவா தான் இருப்பாரு.
தன்னுடைய மகன் நல்லா படிக்கணும், நல்லா வளரணும், ஏசில உட்கார்ந்து வேலை பார்க்கணும் அப்படின்ட்டு வெயிலும் மழையும் பனியும் பார்க்காம சாப்பிட்டு சாப்பிடாம கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவர் தான் அப்பா. ஐயா அம்மா என்ன செய்வாங்கன்னா தன்னுடைய குழந்தை இடுப்புல உட்கார வச்சு உலகத்தை காமிப்பாங்க. அதுல ஒரு சின்ன வட்டம் தான் தெரியும். ஆனா அப்பா என்ன செய்வாங்க தெரியுங்களா? தன்னுடைய தோல்ல உட்கார வச்சு தான் பார்க்காத உலகத்தை என்னுடைய மகன் பார்க்கணும், அந்த உலகத்துல என்னுடைய மகன் கொடி கட்டி பறக்கணும்னு நினைக்கக்கூடியவராய் அப்பா. ஐயா இறை தூதர் முகமது நபி சொன்னாங்க, பெத்தவங்க காலுக்கடியில தான் சொர்க்கம் இருக்குது. அந்த சொர்க்கத்துக்கு நாம போகணும்னா நம்முடைய இதயத்துல பெத்தவங்களுக்கு முதல் இடம் கொடுத்து அன்போடு பாசத்தோடு அரவணைச்சுக்கணும். ஐயா எந்த சொர்க்கம் பெத்தவங்களுடைய காலுக்கடியில இருக்குதுன்னு சொன்னாங்களோ அந்த பெத்தவங்களுக்கு என்னுடைய உயிருள்ள வரை காலுக்கு செருப்பா இருந்த அவங்களுக்கு அன்போடு பாசத்தோடு பாசத்தோடு பார்த்துக்கணும் ஆசைப்படுறையா.